ஹாய் வீவர்ஸ், இப்போ ஆன்லைனில் கிடை கிடைக்கிற ப்ராடக்ட் வந்து நம்மள்ட்டே இப்போ இருக்குது, அவைலபிளாக இருக்குன்னா நம்புவீங்களாங்க? அது விலை கம்மியாக ஒவ்வொரு ப்ராடக்டாக நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ இது ஒட்டடை குச்சிங்க. ஏண்டா என்ன இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு. இது ஏன்டா சின்னதாக இருக்குது அப்படின்னு பார்ப்பீங்க. ஒட்டடை குச்சி நல்லா லென்த்தாக வேணும்னு இங்கே பாருங்கள். இது ஒரு லென்த்து, இங்கே பாருங்கள், இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ஃபேனு எவ்வளோ லென்த்தாக இருக்குது பார்த்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சுங்க. இது எங்கள்கிட்ட நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து அதிலே கொஞ்சம் ஸ்மால் சைஸு. இது வந்து நம்ம வால்லெல்லாம் இருக்கிற வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து வாலில் இருக்கிற டஸ்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக. இதுவும் வந்து சின்னதாக வச்சுக்கலாம், பெருசாக வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து கோகோனட் சீட் தாங்க. ஓப்பனருங்க. இந்த ப்ராடக்ட் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி நைன் தாங்க. இது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து டிஷ்வாஷர். டிஷ்வாஷர்லேயே நம்மள்ட்ட வந்து இந்த டைப் இருக்குது, ஸ்ப்ரே டைப்பும் இருக்குது, அண்டு ப்ரெஸ்ஸிங் டைப் இருக்குது பாருங்க. புஷ் பண்ணுற மாதிரி அந்த டைப் இருக்குது. இப்போ ரெண்டுமே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இதுலேயே வந்து கலர்ஸ் வந்து க்ரீன் அண்ட் ரெட் இருக்குது. இது ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இதுல ரெண்டு இதுல வந்து இப்போ ஸ்ப்ரே வந்து நம்ம வந்து லிக்யூட் வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடணும். இது வந்து ஸ்ப்ரே ஸ்ப்ரே டைப்புங்க. அவ்வளோதான். இது ப்ரெஷ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து புஷ்ஷிங் டைப். இது வந்து லிக்யூட் வந்து நம்ம த நம்ம டப்பாலெலாம் ஊற்றி வச்சிருந்தா அது வந்து வேஸ்டேஜ் தான் அதிகம் ஆகும். இது வந்து லிக்யூட் சேவ சேவ் பண்ணி வச்சுக்கிற ஒரு ப்ராடக்ட் கூட நம்ம சொல்லலாம். இது வந்து புஷ் பண்ணுறது, இது இப்படி புஷ் டைப்பு. இங்கே பாருங்கள், இது நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க ப்ராடக்ட் பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து டோர் மேட்டு தாங்க. இது வந்து வந்து இன்செக்ட் பூச்சிங்க எதுவும் உள்ள உள்ள வராமல் இருக்கிறதுக்காக இது வந்து செய்ய இது வந்து கீழே டோருக்கு அடியில் வந்து ஃபிட் பண்ணுறது. அண்ட் ஏசிக்காகவும் இது வந்து நிறையா பேர் இப்போ இது வந்து நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த ப்ராடக்ட் வேணுனாலும் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.